ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். எல்லாரும் நம்மளை பார்த்து இவங்க பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லணும், நம்மளை பார்த்து இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கணும். கண்டிப்பாக அந்த எண்ணம் இருக்க வேண்டும். அதை பார்த்தா மற்றவங்களை பற்றியே சொல்லிட்டு இருப்பாங்க, அவருக்கு என்னையா கொடுத்து வச்சாலும் அப்படின்னு. அதை நம்மளை பார்த்து மற்றவங்க சொல்லுவாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வசனமும் அதை என்ன செய்கிறது, அங்கீகரிக்கும். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆகி இந்த கண்மலை அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்டு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இன்றைக்கு அவர் அற்புதங்களை செய்ய வல்லவராகவே இருக்கிறார். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் இது நடக்குமா அப்படின்னா நடக்கும். பொதுவாக கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனம், அவர் தெரிந்து கொண்ட ஜாதி பாக்கியம் உள்ளது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதமும் அதை என்ன செய்கிறது, அங்கீகரிக்கிறது. கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. இந்த பாக்கியம் என்கிற வார்த்தையை தேவன் அவரை அறிந்த பிள்ளைகளாகிய நமக்கு சொத்தாக வைத்திருக்கிறார். அதைத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். மல்கியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது எல்லா ஜாதிகளும் உங்களை பாக்கியவான்கள் என்பார்கள். தேசம் விரும்பப்படத்தக்கதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
பார்த்தீங்களா, ஆண்டவர் நமக்கு அப்படி ஒரு பேரை தருவார். இன்றைக்கு எந்த நிலைமையில் இருந்தாலும் தேவன் அதை எல்லாம் மாற்றி நம்மை ஆசீர்வதித்து நம்மை மற்றவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லத்தக்கதான ஒரு வாழ்க்கையை கற்றுத்தரும். இங்கே என்ன நடக்கு அப்படின்னா, ஆண்டவருக்காக நாம் தசமாக கொடுக்கும்போது, காணிக்கை கொடுக்கும்போது அதை தேவன் என்ன செய்கிறார், அங்கீகரித்து தேவன் நம்மை என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அன்றை கேட்டால், நீ கொடுத்து பாரு, உன்மேல் ஆசீர்வாதத்தை வருட்சிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள். அப்போ ஆண்டவருக்காக தசபாகங்களை, காணிக்கைகளை, நேரங்களை செலவு செய்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில என்ன செய்வார் அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு கிரியை செய்வார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது பூமியில் உள்ளவங்க, மற்றவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் நம்மை பார்த்து சொல்ல போறாங்க, பாக்கியவான்களையா, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கார். கவலையப்படாதீங்க. மற்றவங்க இன்னைக்கு என்ன சொல்றாலும் பார்க்கணும், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு கொண்டு போவார்.
நகோமி ரூத்துடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே எங்கே போயிட்டுனா அடிமட்ட இடத்துக்கு போயிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. மாமியாரும் விதவை, மருமகளும் விதவை. அதனால தான் நகோமி சொன்னால், நீ என் கூட வராதம்மா, நீங்கள் அங்கேயே இரு. ஒரே வார்த்தை, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உன்னுடைய தேசம் என்னுடைய தேசம்னு வந்தா. ஆனால் கர்த்தரை நம்பி அவள் வந்தபடினாலே இங்கே ரூத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க. ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அங்கே இருக்கிற ஜனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ரூத்தை போவாஸ் திருமணம் முடிக்கிறார். திருமணம் முடித்த போது எல்லாரும் சுற்றி நின்று அவளை என்ன செய்கிறாங்க, வாழ்த்துறாங்க. எப்படி அப்படின்னா, அங்கே யாக்கோபுடைய வீட்டை கட்டினதானே லேயாள் ராகேலை போல 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கர்த்தர் என்ன செய்தார், நீ உன்னை புகழ் பெற்றவனாக இருப்ப. அங்கே பாருங்க, ஒளிமுக வாசல் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பர்களும் போவாசை பற்றி சொல்கிறாங்க. என்ன சொல்றாங்க, வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான். உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலைப் போலவும் லேயாளைப் போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. நீ எப்ராத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய்.
பார்த்தீங்களா, பாக்கியவானா இருப்பா என்கிற ஒரு வாழ்த்துதல் யாருக்குன்னா, தங்களுக்கு வாழ்க்கையே முடிந்தது என்று நினைத்தவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறத பாருங்க. யோசேப்பு அப்படிதான் நினைச்சிருப்பான், அவ்வளோதான். சரி, யோசேப்பை பற்றி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் யோசேப்பை பற்றி என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லுவோம். உயர்த்தப்பட்டிருப்பான்னு சொல்லப்பட்டதை தவிர பாதை ரூட்டு எதுன்னு சொல்லலை. ஆனால் விற்கப்பட்ட போதே நினச்சிருப்பான் எல்லாம் முடிஞ்சுதுன்ட்டு. ஆண்டவர் அவனை புகழ் பெற்றவனாய் மாற்றினார். அதனால் கர்த்தரை நம்பியிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பாக்கியவான்கள் என்கிற பட்டத்தை பெற தேவன் நமக்கு என்ன செய்வார், கிருபை தருவார். சந்தோஷமா இருக்கும்.